வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஏ எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சினுடைய இன்றைக்கி யாருடைய குழுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரூணியாவோட குழுக்கள் தான் இருக்குது. காரூணியாவுடைய நமக்கு இன்றைக்கி எழுநூற்றி பன்னெண்டாவது குழுக்கள் போயிட்டுருக்கு. நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம் காரூணியாவில் நமக்கு என்ன மாதிரி ரிசல்ட்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. தொடர்ச்சியாக நாலு ட்ராவுமே நம்ம வித்தியாச வித்தியாசமான நம்பர்கள் வந்துச்சு. நமக்கு அதில் வந்து ட்ரா நம்பர் மேட்ச் பண்ணி மேட்ச் பண்ணி ஆடினாங்க இல்லையா? பட் அதே மாதிரி இன்றைக்கி வந்து நமக்கு கொடுத்த நம்பர்லேயே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. நமக்கு நேற்று வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன கொடுத்தோம்னா நமக்கு ஒன்பது நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். ஆல்ரெடி நம்ம சொல்லியிருப்போம் ஒன்பது நம்பரும் அதே மாதிரி மூணாம் நம்பரும் அதே மாதிரி ஆறாம் நம்பர், இந்த மூணு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். நமக்கு கிடைச்ச நம்பர் என்ன வந்துச்சு, ஒன்பது மூணு ஆறுக்கு பதிலாக ரெண்டாம் நம்பர் வந்துருச்சு. நமக்கு சூப்பராகவே வின்னிங் இருந்துச்சு. முப் அதாவது தொண்ணூற்றி மூணுங்கிற நம்பர் நமக்கு சூப்பராக நம்ம கொடுத்துருந்தோம் ஏற்கனவே வந்து. அதே மாதிரி இந்த ட்ராவ்லேயும் நமக்கு இன்னும் கூட பெஸ்ட்டாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது வந்து நம்முடைய ஃபேவரபுளான ட்ரா. எப்படின்னு கேட்டிங்கன்னா இதெல்லாம் நமக்கு வந்து ரொம்ப வருஷமாக கணக்கில் எடுத்துக்கிட்டு இருக்கிற நம்பர். காரூணியாலாம் வந்து நமக்கு ரொம்ப வருஷமாக எடுத்துக்கிட்டு இருக்கிற நம்பர், ஒரு பரிச்சயமான கம்பெனி கூட. ஏன்னா நமக்கு இது டிஎல் மாதிரி கிடையாது. டிஎல் வந்து நமக்கு வந்து நமக்கு ஒன்பது ட்ரா தான் போயிருக்கு. ஆனால் இது அப்படி கிடையாது, எழுநூற்றி பன்னெண்டு ட்ரா நம்ம எடுத்துருக்குறோம். அப்போ நம்ம எழுநூற்றி பன்னெண்டு ட்ரானா நமக்கு இதிலேருந்து நமக்கு நிறைய அனுபவங்கள் கிடைக்கும். இதை வச்சுட்டு இப்போ நாளைக்கு என்னமா நம்பர்கள் மேட்ச் ஆகலாம், வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். அதுபோக கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள், ஒரு சில டிப்ஸ் நம்ம கொடுக்குறோம், அது உங்களுக்கு மேட்ச் ஆனால் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஃபஸ்ட்டு ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு ரிசல்ட்டில் தொள்ளாயிரத்தி ஒன்பதுன்னு கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நமக்கு அடிக்க அதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்தாங்கன்னா உங்களுக்கு ஏழ்நூற்றி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் வந்துச்சு. இதில் வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா ஜீரோ ஒன்பது கொடுத்தாங்க. அதுக்கு அடுத்தபடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூற்றி பத்துன்னு கொடுத்தாங்க. அதில் வந்து ட்ரா நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழ்நூற்றி பத்து. இதில் வந்து நமக்கு ரெண்டு நம்பருமே மேட்ச் ஆயிருந்துச்சு, ஒன்றாம் நம்பர் ஏழாம் நம்பர். அதுக்கு அடுத்த ட்ரா வந்து நூற்றி தொண்ணூற்றி ஏழு இந்த மாதத்தில், சரிங்களா? இந்த மாதத்தில் கொடுக்கப்பட்ட ரிசல்ட். அப்போ வந்து நமக்கு என்ன கிடச்சிது அப்படின்னா நூற்றி பதினொன்று. இதில் மறுபடியும் பாருங்கள், நமக்கு எழுநூற்றி பதினொன்றுங்கிற நம்பர் கிடச்சிது. இதில் திரும்ப வந்து ஒன்றாம் நம்பர் ஏழாம் நம்பர் திரும்ப கிடச்சிருக்கு. அப்போ நமக்கு வந்து இப்போ அடுத்த ட்ரா வந்து எழுநூற்றி பன்னெண்டுங்கிற ட்ரா தான் இருக்குது. இந்த எழுநூற்றி பன்னெண்டுங்கிற ட்ராவில் நமக்கு ஏதாவது மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அது போக இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க, ஐநூற்றி ஐம்பது அப்படின்னு கொடுத்தாங்க இல்லையா? ஐநூற்றம்பது தான் கொடுத்துருக்காங்க. அது டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் கூட இருக்கலாம், சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஒன்பது மூணு ரெண்டு, அப்போ தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு, ஏழ்நூற்றி பன்னெண்டு, இதுவும் நமக்கு கொஞ்சம் கெட்டியாக ஸ்ட்ராங்காக இருக்குது, சரிங்க. அது போக ஓல்டு ரிசல்ட்டு நமக்கு என்ன கொடுத்தாங்க, நூற்றி தொண்ணூற்றி ஏழா நூற்றி தொண்ணூற்றி ஏழு. அப்போ நம்ம இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இன்னும் கூட பெஸ்ட்டான நம்பர்கள் நமக்கு வரணும். நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு சொல்லி ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்த்தலாம். ஏன்னா எப்படி பார்த்தாலுமே நமக்கு ஐநூற்றி ஐம்பது, தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு, நூற்றி எழுநூற்றி பன்னெண்டு, நூற்றி தொண்ணூற்றி ஏழு, சரிங்களா? இதை தான் நம்ம கணக்கில் வருது. இதை கணக்கு பண்ணி பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது அப்படின்னா இன்னும் கூட பெஸ்ட்டாக ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா பாருங்கள். அதே மாதிரி நம்முடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி சேனல்ஸ் யாராவது நீங்கள் பார்க்காம இருந்தால் தயவுசெய்து பாருங்கள். ஏன்னா எதுக்காக பாருங்கன்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அது வந்து உங்களுடைய எப் எப்பயாச்சும் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் நடக்குது, ஏதாவது ஒரு நல்ல செயல்கள் நடக்க போகுது அப்படின்னா நீங்கள் அந்த டைமில் நீங்கள் அதை செய்யாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அதனால் மட்டும்தான் நம்ம பார்க்க சொல்கிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கும். உங்களுக்கு இன்றைக்கி ரொம்ப மோசமான நாளாக இருக்கும். ஏன்னா உங்களை சந்திராஷ்டம நாளில் வந்து உங்களுடைய நட்சத்திரத்தில் வந்து பயணிப்பாங்க. பயணம் பண்ணுற சந்திரன் உங்களுக்கு ஏதாவது கெடு பலன்களை செய்கிறதுக்கான காத்திருக்கலாம், இல்லை நல்ல பலன்களை செய்கிறதுக்காக காத்திருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது விரயத்தை செய்வதற்காக காத்திருக்கலாம். அந்த டைமில் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுனால தான் கொடுக்குறோம். அதை நீங்கள் பாருங்கள். அதில் வந்து உங்களுடைய அதிர்ஷ்ட நம்பரும் கொடுத்துருப்போம். அதையும் நீங்கள் சேர்த்து ப்ரெடிக்ஷன் பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? செமையாக வரும். அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் ஓல்டு ரிசல்ட் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் ஜி ரெண்டு தான் இல்லையா? அதுக்கு அடுத்தபடி வந்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜீரோ, சி போர்டில் பதினாறு. அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பதிமூணு, பி போர்டில் பதினாறு, சி போர்டில் பத்து. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா மூணாம் நம்பர் வந்து நமக்கு மூணு போர்டுமே பெண்டிங் நம்பர். இதில் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பரு மூணு போர்டுமே பெண்டிங் நம்பராக இருந்து இன்றைக்கி வந்து ஒரு போர்டு எடுத்திருந்தாங்க இல்லையா? பதினாறு நாளாக இருந்தால் மூணாம் நம்பர் எடுத்திருந்தாங்க சி பி போர்டில். சரிங்களா? அப்போ நமக்கு இன்னும் ரெண்டு போர்டு பெண்டிங். சரிங்களா? பதிமூணு பத்து இந்த ரெண்டு போர்டுமே பெண்டிங்காக தான் இருக்குது. அடுத்து வந்து நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் வந்து மூணு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு, சி போர்டில் நமக்கு மூணு தான். சரிங்களா? அடுத்து வந்து நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் நாற்பத்தி ஒன்று, பி போர்டில் பதினொன்று, சி போர்டில் ரெண்டு. அப்போ நமக்கு இதுலேயும் ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது அஞ்சாம் நம்பர். சரிங்களா? பட் அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா ஒரு சில நம்பர்கள் தான் நமக்கு இங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அதே மாதிரி ஆறாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி அஞ்சு, பி போர்டில் இருபத்தி ஆறு, சி போர்டில் வந்து நமக்கு அஞ்சு நாளாக இருக்குது. இதுவும் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது ஆறாம் நம்பர். சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு ஏழாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏழாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்று, பி போர்டில் முப்பத்தி ஆறு, சி போர்டில் அஞ்சு. நமக்கு இந்த ட்ராவில் தான் நமக்கு ஏழாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ஏன்னா ரெண்டு ட்ராவிலுமே ரெண்டு போர்டுமே பெண்டிங்காக இருக்கு இல்லையா? அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி ஒரு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் ஒன்பது, சி போர்டில் வந்து நமக்கு இருபத்தி ஒன்று. இதில் வந்து நமக்கு மூணு போர்டு பெண்டிங் தான் எடுத்துக்கணும் நாளையோட சேர்த்தா. அதே மாதிரி வந்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் இன்றைக்கி வந்துருச்சு இல்லையா? வந்துருச்சு. அப்போ சி போர்டில் வந்து நமக்கு ஆறு, பி போர்டில் முப்பது. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் நாலு, சி போர்டில் ஜீரோ. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுத்துக்கலாம். எனக்கும் இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. சரிங்களா? அதே மாதிரி நமக்கு பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் பவர் போர்டு நம்பர் நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னால் என் கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பர் இருக்குது. எதுக்குங்க ஆறாம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது ஒன்பது ஆறுங்கிறது ரொம்ப மேட்ச் ஆகிற மாதிரி இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதான்னு பாருங்கள். ஒன்பது ஒன்பது ஆறாக இருக்கலாம், இல்லை ஒன்பது ஒன்பது நாலாக இருக்கலாம் அப்படிங்கிற நம்பர் தான் எனக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி இருக்குது. யாருக்காச்சும் இந்த ஒன்பது ஒன்பது ஆறு ஒன்பது ஒன்பது நாலுங்கிற மாதிரி நம்பர்கள் ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதனால் கொடுக்குறோம். அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கான பெஸ்ட் ஐடியா இருக்குது. அதே மாதிரி நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு, ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அஞ்சாம் நம்பர் இருக்குது, ஜீரோக்கான வாய்ப்பு. அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் வந்து இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கிறது ஆறு. அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கலாம் தான் தோணுது. ஏன்னா தொடர்ந்து நமக்கு இந்த ஒன்று ஏழுங்கிறத நமக்கு வச்சுட்டே வராங்க காருண்யா ப்ளஸில், காருண்யாவில் அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா ரெண்டு ஏழு இந்த மாதிரி நம்பர்கள் தான் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிற மாதிரி காமிக்குது. இருக்குதான்னு பாருங்கள். இருந்தால் கூட அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுங்கள். எப்படி பார்த்தாலும் நமக்கு நாளைக்கு ஒரு நல்ல வின்னிங் தான் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் எல்லாமே கொடுத்துட்டேன். இதுமாரி டக்குன்னு உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அறுநூற்றி நாற்பத்தி ஏழு, எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு நாலு, அதே மாதிரி ஐநூற்றி அறுபத்தி நாலு, அறுநூற்றி எழுபத்தி அஞ்சு, ஐநூற்றி நாற்பத்தி ஆறு, எழுநூற்றி அறுபத்தி நாலு, அதே மாதிரி வந்து ஐநூற்றி நாற்பத்தி ஏழு, எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு, அறுநூற்றி ஐநூற்றி அறுபத்தி நாலு, அதே மாதிரி நானூற்றி எழுபத்தி அஞ்சு, அதே மாதிரி நானூற்றி எண்பத்தி ஏழு. இதுக்குள்ளே தான் ரொம்ப ஸ்ட்ராங்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பட் உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுது, கணக்கு வருதுன்னு எடுங்க. இதுக்குள்ளேயே உங்களுக்கு ஒரு வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. எப்படி பார்த்தாலும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் ஸ்ட்ராங்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி பார்த்தாலும் வந்து நமக்கு மேட்ச் ஆகிரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக. ஏன்னா நமக்கு இன்றைக்கி காருண்யா தானே, காருண்யா பொறுத்த வரைக்கும் எப்படி கொடுப்பாங்க உங்களுக்கு நல்லாவே தெரியுமில்ல. அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ஏழு, அறுபத்தி நாலு, எழுபத்தி அஞ்சு, நாற்பத்தி அஞ்சு, அறுபத்தி ஏழு, எழுபத்தி அஞ்சு, எழுபத்தி ஆறு, எழுபத்தி நாலு, ஐம்பத்தி நாலு, அறுபத்தி ஏழு, அறுபத்தி நாலு, அறுபத்தி அஞ்சு. சரிங்களா? இந்த மாதிரி தான் மேட்ச் ஆகுது. கணக்கு வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு வந்த நம்பர் என்னங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுங்க. தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம என்னது கொடுக்குறோன்னா ஆறாம் நம்பருக்கு தான் கொடுக்குறோம். ஏன் ஆறாம் நம்பர் கொடுக்குறோன்னா நான் சொல்லிட்டேன் இல்லையா, ஆறு ஆறு ஒன்பது அப்படின்னு மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா பாருங்கள். அதே மாதிரி ஒன்பதுக்கு ஆறுன்னு ஒன்பது வரலாம், மூணாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர், ரெண்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர். ஏன்னா மூணு போர்டுக்குமே ஆறாம் நம்பருங்கிறது அட்டகாசமாக மேட்ச் ஆகும். சரிங்களா? ஆறாம் நம்பருங்கிறது நமக்கு அட்டகாசமாக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது ஆறாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். ஒன்பதுக்கு ஆறு, மூணுக்கு ஆறு, ரெண்டுக்கு ஆறு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அந்த மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு மேட்ச் ஆனால் கூட பிடிச்சி போட்டுருங்க, டக்குன்னு வந்துடும். சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு ஏழாம் நம்பர். ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன, ஒன்றுக்கு ஒன்பதுக்கு ஏழு, மூணுக்கு ஏழு, மூணாம் நம்பர் வந்தாலும் ஏழாம் நம்பர் வந்துடும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் நம்பருக்கும் நமக்கு எக்ஸாக்டாக ஏழாம் நம்பருங்கிறது மேட்ச் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா பாருங்கள். அதுக்கடுத்தபடி ஏன்னா உங்களுக்கு ஒன்பதாம் நம்பர் வந்தாலே மேக்ஸிமம் வந்து நமக்கு ஏழாம் நம்பர் வரும். அதே மாதிரி நமக்கு அதிகமாக மூணாம் நம்பருக்கும் ஏழாம் நம்பர் மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம் நிறைய நிறையா ட்ராவல். அதே மாதிரி ரெண்டுக்கு ஏழு நீங்கள் சொல்ல வேணாம், டேரெக்டான பவர் அப்படி ஆடுற சான்சஸ்ங்கிறது நிறையா இருக்குது, அதை எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர், அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் இருக்குது. கண்டிப்பாக அதை எடுத்து ஆடினாங்கன்னா ஒன்பதுக்கு அஞ்சு ஆடலாம், மூணுக்கு அஞ்சு ஆடலாம், ப்ளஸ் அஞ்சுக்கு ரெண்டுக்கு அஞ்சு, இந்த மூணு ரெண்டுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக தாங்க இருக்குது. இந்த ஆறாம் நம்பரும் சரி அஞ்சாம் நம்பரும் சரி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. மூணாம் நம்பரும் மிஸ் பண்ண முடியாது, ஏன்னா இதுவும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. இந்த மூணு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ஏன்னா ஒன்பதாம் நம்பருக்கும் நமக்கு அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகும். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் மேட்ச் ஆகும், ஒன்பதாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் மேட்ச் ஆகும். சரிங்களா? அதே இந்த மூணு நம்பர் அப்படியே கணக்கு பாருங்கள், எல்லாத்துக்கும் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர். இதில் எதுவுமே வந்து இதுக்கு இது வராது அப்படின்னு சொல்ல முடியாது, அந்தளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, அதனால கொடுக்குறோம். சரிங்களா? அது போக ப்ளஸ் வந்து நமக்கு என்ன வருது ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலாம் நம்பர். இது எப்படி மேட்ச் ஆகுதுன்னு தெரியல, பாருங்கள். இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆனால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். ட்ரை பண்ணி பார்க்கலாம்.